அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீட்டு தோட்டம் கோழி வளர்ப்பு தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம் வாங்க. கத்திரி விதை, மிளகாய் விதை, மல்லி இலை எல்லாமே நான் விதை போட்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. டெய்லி போர்லேருந்து ஓஸ் போட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடுவோம். நாட்டுக்கோழி தான் நான் வளர்க்குறேன் தோட்டத்தில். அதுக்கு தனியாக கூண்டு அமைப்புலாம் நான் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கோழி குஞ்சு ஒன்றாந்தேதி அன்றைக்கி பொரிச்சிச்சு அல்ஹம்துலில்லாஹ். நான் ஃபஸ்ட் நாள் வந்து அதுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு சுடுதண்ணி காலையில் வச்சுருந்தேன். ஆனால் வெள்ளனத்துலேயே இந்த சின்ன கோழி குஞ்செல்லாம் திறந்து விடக்கூடாது. ஒரு எட்டு மணிக்கு திறந்து விட்டால் போதும், பனி நேரமாக இருக்கிறதுனால. பெரிய கோழிலாம் மரத்திலே அடையிறதுனால அது வெள்ளனே இறங்கிரும் அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு கோழியும் அடை வச்சுருக்கேன். அது இன்ஷா அல்லாஹ் பத்தாந்தேதி கோழி குஞ்சு பொரிக்கும். எங்கள் வீட்டில் வந்து நெல்லிக்காய் தான் இந்த ட்ரிப் நிறையா காய்ச்சிருக்கு. மரம் ஃபுல்லுமே வந்து இலையே இல்லை, வெறும் காயாக தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அந்தளவுக்கு நெல்லிக்காய் தான் நிறைஞ்சி நிறையா காய்ச்சிருக்கு. வாழை மரத்துலேயும் பூவு காயும் விட்டுருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல மழை இங்கெல்லாம் தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால மரம்லாம் நல்லா செழிப்பாக நிற்கிது. எங்கள் ஊர் சைடெலாம் நல்ல மழை, புதுக்கோட்டை சைடெலாம் அல்ஹம்துலில்லாஹ். கோழியும் ஒரு பத்து பதினஞ்சு கோழிக்கு தக்கன வளர்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வீட்டு தேவைக்காக தான் அல்ஹம்துலில்லாஹ் வளர்க்குறோம். இப்போ மரம்லாம் மழை காலங்கிறதுனால இப்போ எல்லா மரத்தையுமே கழித்து விட்டு வச்சுருந்தோம். இப்போதான் மருதாணி துளுத்து வருது, நொச்சியும் துளுத்து வருது அல்ஹம்துலில்லாஹ். கருவேப்பிலையும் துளுத்து வருது. இது ஜாதி மல்லிகைப்பூ. இது ரொம்ப எங்கள் ம பூ வந்து நல்ல வாசனையாக இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். கோழி முட்டை எடு இட்டதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி சந்தையில் வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஆப்பிள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதையும் எடுத்து எல்லாத்தையும் வைக்கிற அளவுக்குல கை பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சு பூரி சுட்டு சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது செய்முறை எப்படியெல்லாம் நிறையா தடவை போட்டதுனால நான் கொஞ்சோண்டு காமிச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலில் இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.